ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கிராமத்துலலாம் மாடுகளை வந்து கட்டி போட்டு வளர்ப்பாங்க. அப்புறம் வயல்களுக்கெல்லாம் மேய்க்க கொண்டு போவாங்க. அப்புறம் என்ன பண்ண, மழை காலம் அந்த மாதிரி இப்படிலாம் இருந்துச்சுன்னு சொன்னாக்க வீட்டிலையே வைக்கோலெல்லாம் வாங்கி வச்சு அப்புறம் வீட்டு வீட்டுக்கு தண்ணியெல்லாம் எடுத்து அந்த மாதிரி கழிவு தண்ணிகள்லாம் வச் வைப்பாங்க. புண்ணாக்கு தவிடு அந்த மாதிரிலாம் வைப்பாங்க. இங்கே எல்லாம் திருநெல்வேலியிலலாம் அப்படி இல்லை ஃப்ரெண்ட்ஸ். ரோட்டில் வந்து நம்ம போய்கிட்டு இருந்தோம்னா நடு ரோட்டில் வந்து இந்த மாடு ஆடுகள்லாம் வந்து நின்றுக்கிறோம் பார்த்துக்கோங்க. இப்போயுமே வீட்டு வழிகளில் தான் அந்த மாடு திரியுது பார்த்துக்கோங்க. எந்த இடத்துலையுமே திருநெல்வேலியில் வந்து கட்டி போட்டு மாடுகளை வந்து வளர்க்கவே மாட்றாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்கனவே திருநெல்வேலியில் ரெண்டு பேர் இதோடு இறந்துட்டாங்க பார்த்துக்கோங்க. ரொம்ப பாவம். நம்ம வீட்டுக்கு பின்னாடி தான் சிறுவர்கள் பூங்கா. எல்லோரும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க பூங்காவில். இன்றைக்கி லீவு நாளில், அதனால. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் முத முத நாங்கள் வந்தப்போ இந்த பக்கம் தான் குவார்ட்டர்ஸில் இருந்தோம். இப்போ வந்து அந்த குவார்ட்டர்ஸில் வந்து ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு யாருமே இல்லை. நம்ம வந்து சாயங்காலம் இப்படியே வாக்கிங் வந்திருக்கோம். அதனால தான் அந்த மாதிரி செடி கொடியெல்லாம் முளைச்சி போயிட்டு. இதுதான் சீத்தா மரம். முன்னாடி வந்து இந்த வீட்டுகளுக்கு தண்ணியெல்லாம் ஏற்றுவாங்கல்ல, அந்த தண்ணியிலேயே நிறைய காய்கள் வந்து இருக்கும். இப்போ வந்து அந்த மரம்லாம் பட்டுட்டு பட்டு போயிட்டு இப்போ மழை பெஞ்சோடனே திருப்பியும் அந்த சீசனுக்கு இங்கே பாருங்களேன் எவ்வளோ காய்கள்னு சொல்லிட்டு இதுலேயே நாங்கள் பறித்து பறித்து என்ன பண்ணுவோம், அரிசிக்குள்ளே போட்டெல்லாம் பழுக்க வச்சுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க எவ்வளோ சீத்தாப்பழங்கள், இதெல்லாம் காயாக இருக்குது. அப்புறம் இந்த மரத்தில் தான் இதுவும் பட்டு போச்சு. இப்போ அந்த மழைக்கு தான் தளர்ந்து வந்திருக்கு இந்த முருங்கை மரமும். அவ்வளோ காய்கள் சடச்சடியாக இருக்கும் பார்த்துக்கோங்க. நம்ம அந்த லாஸ்ட் குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வந்த புதுசில். இப்போ வந்து புது குவார்ட்டர்ஸ்லாம் மாறியாச்சு. இப்போ வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு வீடு மாறிட்டேன் திருநெல்வேலியிலேயே. தண்ணியெல்லாம் ஊற்றாமே இங்கே பாருங்க பூசணி செடி வந்து நல்லா முளைச்சி பூசணி பூவாக நல்லா பூத்து இருக்கு. இனி சீசன் தானே ஃப்ரெண்ட்ஸ், தை மாதம்லாம் அது நல்ல சீசன். இந்த பிங்க் கலராக அது என்னது ரோஸ் கலர் மாதிரி என் கண்ணுக்கு தெரிஞ்சது. இந்த செடி வந்து அவுரி செடியான்னு மட்டும் நீங்கள் யாருனாலும் வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் வந்து அவுரி செடி தான் அப்படின்றத மட்டும் எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மூலிகை செடி தான், குப்பை மேனி, மேனியை பாதுகாக்கும் குப்பை மேனி. இது முகத்துக்கு அலர்ஜியெல்லாம் வந்தால் நம்ம எல்லாம் போடுவோம்ல, அது ஃபுல்லாக அதுதான். காசு கொடுத்து தான் எல்லா பொருளும் வாங்குகிறோம். இதெல்லாம் நல்ல பயனுள்ளது தான். நான் வந்த புதுசில் இருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த குவார்ட்டர்ஸ் கிட்ட வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த இலவம் பஞ்சு மரம். உலவம் மஞ்சா இலவம் மஞ்சா அந்த மரம் செடி. இங்கேயே நான் அந்த விழுகிறதெல்லாம் எடுத்து எடுத்து தலகாணியாக நிறைய நம்ம வீட்டில் இருக்க தலாணி ஃபுல்லாக இதுதான். இந்த குவார்ட்டர்ஸில் தான் நான் இருந்தேன். அதனால் ஜாலியாக இருந்தேன், எந்த தொல்லையும் இல்லை. என் பக்கத்தில் இருந்த மக்கள்களும் நல்ல மக்கள்கள். இதில் வந்து அந்த மாடியில் மேலே இருந்தேன். இது ஃபஸ்ட் கிரவுண்ட் ஃப்ளோர், இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர், அந்த தான் செகண்ட் ஃப்ளோர். அதுக்கு மேலே மொட்டை மாடி. இங்கே தான் நான் இருந்தேன்.
அந்த ஒரு இது மாதிரி தெரியுது பாருங்க. அங்கெல்லாம் தண்ணி குழாய், தண்ணியெல்லாம் பிடிச்சி துணியெல்லாம் துவைச்சிட்டு இந்த வேப்ப மரத்தில் தான் என் மகனை வந்து தொட்டி கட்டி போட்டிருப்பேன். இந்த மரத்தில் தான் முருங்கைக்கீரையெல்லாம் பறிச்சுட்டு பொரியல்லாம் பண்ணி வைக்கிறது. அப்போ வந்து இது வழி வந்து வழி இருந்துச்சு. இந்த ப்ளூ கலர் கட்டடம் இருக்குல்ல, அந்த புறம் வந்து இப்போயும் டீ கடை இருக்குது. ஆனால் இப்போ வந்து இந்த பக்கம் வழி கிடையாது. இதுதான் விளையாட்டு மைதானம், அண்ணா ஸ்டேடியம்னு சொல்லுவாங்க. இதுதான் நான் இருந்த இடம் ரெண்டாயிரத்தி பதினெட்டில். பழைய நினைவுகள், ஜாலியாக இருந்தேன். எந்த கவலையும் இல்லை, எதுவுமே இல்லை. என் பையனை வச்சுட்டு ஜாலியாக இருந்தேன். இப்போ இல்லை அந்த ஜாலி எல்லாம், இருக்கிற இடங்கள்லாம் வேறு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய்.